Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் வந்து பறிக்க போகிறோங்கிறது தாங்க இந்த விலாகு. ஃபஸ்ட்டு கீரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிகப்பு பொன்னாங்கண்ணி, இது வந்து நல்லாவே விளைஞ்சி க்ரோ பேக் ஃபுல்லாகவே விளைஞ்சி வந்துருச்சுங்க. இது பறிச்சுக்கலாம். இதை வந்து நான் க கீரை வாங்கின ஸ்டெம்மை வந்து என்ன பண்ணேன், நட்டு வச்சது தாங்க. அதுலேருந்து அப்படியே நம்ம வந்து கீரை ப கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க எடுக்க அது நல்லா வளர்ந்து வரும். ஸோ இதுக்கு வந்து பெருசாலாம் பராமரிப்பு கிடையாது. ஸ்டெம்மை மட்டும் நம்ம கடையில் வாங்கினா கூட அந்த ஸ்டெ கீரையெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டெம்மை மட்டும் நட்டு வச்சோம்னா போதும். அதுலேருந்து கீரை நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புல்லட் மிளகாய், ஒரு காலிஃப்ளவர் இன்றைக்கி பறிச்சுக்கிறோங்க. ரெண்டு காலிஃப்ளவரு, அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா திரட்சியாகவே இருக்குது பாருங்கள். என் கை வச்சு காமிக்கிறேன், இந்த கை ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் இந்த காலிஃப்ளவர் விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தாங்க வந்து வாங்கினேன். அதில் வந்து சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா one fif one thirty one seeds, one fifty seeds அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபரில் போடுவாங்க. ஸோ அப்போ நான் பார்த்து அதுலேருந்து தான் இந்த விதைகளெல்லாம் வாங்கினேன். அதில் போட்ட விதைகள் தான் இது. வந்து நாற்றை மாற்றி நட்டு வச்சு அதுலேருந்து இப்போது த்ரீ மந்த்ஸ் ஆகிடுச்சி, நல்லா விளைஞ்சி வருது. அதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரில் பார்த்திங்கன்னா பூ வைக்க போகும்போது என்ன ஆகும்னா அது ஃபுல்லாகவே அந்த இலை எல்லாமே ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடுங்க. க்ளோஸ் ஆகிட்டு அப்புறம் பூ வந்து உள்ளே வைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இந்த இலை எல்லாமே ஒன்று ஒன்றா விரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த பூக்கள் வந்து திரட்சியாக வந்து பெருசாக வரும். அப்படி தான் வந்து இந்த ப்ராசஸ் நடக்குதுன்னு நான் பா டெய்லி நோட் பண்ணிகிட்ருந்தேன், அதனால் சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரைக்காலாம் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இப்போ பூக்கள் எல்லாமே நிறைய வச்சு வச்சு கொட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வாழைப்பழ கரைசலை கொடுத்து டெய்லி ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் பூ நிறைய பூக்கள் வச்சு இப்போ இந்த பூக்கள் எல்லாமே வந்து காயாக மாற ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ தக்காளி இருக்குதுங்க, நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த தக்காளி அது பறிச்சுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் பாவக்காய் இருக்குதுங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். இந்த பாவக்காயிலே ஒன்று வந்து பழுத்துருச்சு. அதனுடைய விதை அது அப்படியே எடுத்து அந்த விதையை வந்து சேகரித்து வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த இந்த மாதிரி விதையெல்லாம் நம்ம உடனே போடக்கூடாதுங்க. நம்ம வந்து சேகரிக்கிற விதையை வந்து ஒரு டூ மந்த்ஸாவது ரெஸ்ட்டு கொடுக்கணுங்க. அடுத்தது ஒரு நீட்டு சொரக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இது இன்னும் விட்டாலும் பெரிய சைஸாக வரும். நான் போதும் இதே சை இந்த சைஸ் வந்து உள்ளே புழு வந்துருமோ என்னவோங்கிற ஒரு பயத்துலேயே நான் பறிச்சுட்டேங்க. போதும், இது நமக்கு ஒரு நாள் சமையலுக்கு வரும் ஒரு வேளைக்கு, அதனால் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் செரி டொமேட்டோலாம் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் அப்படியே ஈல்டெல்லாம் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா வெயில் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ காலிஃப்ளவர் இன்னொன்று பாருங்கள், இதில் வந்து காய் வந்து திரட்சியாக வர வந் வர்றதுக்குள்ளேயே ஒவ்வொரு பூக்களும் தனியாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே இது வந்து பெருசாலாம் ஆகாது, அதனால் இதையும் பறிச்சுக்கலாம். இந்த பூக்கள் தனித்தனியாக பிரியறதுலேருந்து என்ன ஆகும்னா ஒவ்வொரு ஸ்டெம்மாக வந்து வளர்ந்து வந்து அந்த ஸ்டெம்மில் வந்து பூக்கள் வச்சு அப்புறம் அதில் விதைகள் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதில் நம்ம விதைகளெல்லாம் கலெக்ட் பண்ணோம்னா நம்ம அந்தளவுக்கு வருமா என்னான்னு தெரியலை திரட்சியாக. அதனால் நான் அந்த பூக்களை பறிச்சுக்கிற விதைக்கு விடலை.
அடுத்து கோவக்காய் நிறையா இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த சின்ன டிப்ஸ் வந்து விதைகள் வந்து சேகரிக்கிற விதைகளை உடனே போடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு மாதமாவது அதை நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்போ தான் அந்த விதைகள் வந்து நல்ல, ஆனால் முளைப்புத்திறன் நல்லா இருக்கும். போட உடனே போட்டாலும் சரி, இல்லை நம்ம ரெண்டு மாதம் கழித்து போட்டாலும் முளைப்புத்திறன் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ம நல்லா முளைச்சி வந்தாலும் அதால் வந்து பெருசாக வந்து நல்ல ஒரு ஸ்டெம்மை வந்து உ வளமான ஸ்டெம்மை அதால் உருவாக்க முடியலைங்க. ஏன்னா நான் இது என்னோடய நம்ம அனுபவத்தில் தாங்க நான் சொல்கிறேன் இந்த மாடி தோட்டத்தில். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து புடலங்காய் நாற்று கிட்டத்தட்ட மாற்றி மாற்றி நட்டு வச்சுங்க. அது நல்லா வளரும், ரெண்டு நாள் வருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்டு அப்படியே அழுகி போன மாதிரி ஆகிடுது. அப்போ அதை நான் வந்து அதை அப்போ தான் நினச்சேன், ஸோ விதைகள் வந்து உடனே நம்ம வந்து உருவான உடனே அதை நம்ம விதைக்கக்கூடாது. அதை விதைச்சோம்னா அதனால் வந்து நல்ல ஸ்டெம்மை வந்து வளமான ஸ்டெம்மை உருவாக்க முடியல அப்படிங்கிறத புரிஞ்சுட்டேன். ஸோ ரெண்டு மாதமாக ரெஸ்ட்டு கொடுத்துட்டு தான் நம்ம அந்த விதைகளை விதைக்கணும். அடுத்தது நிறைய காஷ்மீரி மிளகாய் இருக்குங்க, அதெல்லாம் பறித்து எடுத்துக்கலாங்க. அடுத்து இங்கே கொஞ்சம் புல்லட் மிளகாய் இருக்குது, அதுவும் பறித்து எடுத்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் ஈல்டும் அப்படியே கம்மியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா வெயில் அதிகமாக ஆரம்பித்ததுனால. அதனால் இப்போ இந்த சம்மருக்கு இந்த வெயிலை தாங்கி வளரக்கூடிய விதைகள்லாம் கொஞ்சம் போட ஆரம்பிக்கிறேன். அதுவும் இந்த இதுலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். அடுத்து நம்ம ட்ராகன் பாருங்கள், நம்ம மீஷோவில் தான் வாங்கினோம். ஒன் டுவெண்ட்டி செவன் ருபீஸ்க்கு த்ரீ கலர்ஸ் வாங்கினேன், எல்லோ, பிங்க்கு, ரெட்டு. அது பாருங்கள் நல்லா த வளர்ந்து வந்து நல்லா வந்து ஹைட்டாகவே வளர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம ஒரு அப்பப்போ உடஞ்சிரும் ஒரு ஒரு கிளை. அந்த கிளை உடச்ச கிளையும் நம்ம அப்படியே உள்ளே வச்சுட்டோன்னா மண்ணில் அதுவும் வேர் பிடிச்சி நல்லாவே வர ஆரம்பிச்சிருதுங்க. அடுத்து கொஞ்சம் செரி டொமேட்டோ இங்கே கொஞ்சம் இருக்குங்க, அதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க. ஆனால் வந்து இந்த செரி டொமேட்டோலாம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அது வந்து அப்படியே இந்த செடி கருக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் நம்ம பீட்ரூட் பறிக்கிறோம். பீட்ரூட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்டத்தட்ட இருக்கும். இதில் வந்து என்னென்னா நல்லாவே ஒன் இப்போ இதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா, நம்ம ஒரு நாற்று தாங்க இப்போ இந்த டுவெல் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஆனால் நான் மூணு நாலுன்னு வச்சுட்டேன் நாற்று. ஸோ அதனால தான் இது பெருசாக வந்து திரட்சியாக வர முடியலை. இப்போ நாம் ஒன்றே ஒன்று மட்டும் விட்டுருந்தோம்னா இது நல்லாவே வந்து நம்ம கடையில் வாங்குகிற சைஸ்க்கு வரும்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா பயங்கர பிங்க் ரெட்டிஷாக இருக்குதுங்க இந்த காய் வந்து. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ தான் நான் பறிச்சிட்டேன் போதும்னு சொல்லிட்டேங்க. இது என்ன த்ரீ மந்த்ஸ் ஆகிடுச்சி, ஆனால் இன்னும் வந்து இவ்வளோ சைஸ் தான் வந்துச்சு. சரின்னுட்டு எடுத்துட்டேன் போதும்னு. அடுத்து அதில் வேறு எதாவது கீரை போடலான்னு கீரை விதெல்லாம் போ போடலான் இருக்கேன். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த இன்னொரு டிப்புங்க. இது கோஸ் நல்லா வளர்ந்து வந்துட்டு இருந்ததுங்க, நல்லா வளர்ந்து வந்துச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நாள் பார்க்குற ஃபுல்லாகவே அப்படியே கருகுன மாதிரி ஒரு மாதிரி அப்படியே இலையெல்லாம் வந்து கொழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னன்னு பார்த்தேன்னா இந்த புழு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த புழு வந்து மண்ணுக்குள்ளே இருக்குதுங்க. மண்ணுக்குள்ளேருந்து இந்த வேருலேருந்து இந்த ஸ்டெம்மை வந்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டெம்மை இப்போ காமிக்கிற பாருங்கள். இந்த ஸ்டெம்மை வந்து கடிக்க ஆரம்பித்த உடனே அது வந்து அப்படியே அந்த செடி வந்து வாடி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. அதை பிடுங்கி போட்டுட்டு நம்ம வந்து இப்போ இதில் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டோம்னா அந்த புழுக்கள் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேறு ஏதாவது செடி வைக்கலாம். அடுத்து கொஞ்சம் இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் ரெண்டு இருக்குதுங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். கொஞ்சம் sembaruththi பூவு, அப்புறம் கொஞ்சம் இது ஜாதி மல்லிங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். ஜாதி மல்லிலாம் நல்லாவே வளர்ந்து வந்துருச்சுங்க. நல்ல செடியெலாம் நல்லா தள தளன்னு நல்லாவே வளர்ந்து வருது. அடுத்து கொஞ்சம் மல்லிகைப்பூ, adukku malli பாருங்கள். நல்லா வந்து இதுவும் ட்ரிம் பண்ண ட்ரிம் பண்ணால் அந்த இலையை வந்து ஒரு ஒன்ஸ் வந்து ஒரு ஸ்டெம்மில் வந்து பூ வந்து பறிச்சிட்டேன்னா அதில் இருக்கக்கூடிய இலைகளை எல்லாமே பறித்து நான் தொட்டிகளே மறுபடியும் போட்டுருவேன். ஸோ அதுக்கப்புறம் அது என்னாங்கன்னா புதுசாக அதில் திரும்பி திரும்பி இலைகளை வச்சு நல்லா வந்து அதில் பூக்கள் வைக்க ஆரம்பிக்குது. ஸோ ஒரு தடவை அது ஒரு ஸ்டெம்மில் வந்துருச்சுன்னா நம்ம இலையை பறிச்சிட்டோம்னா அதுலேருந்து மறுபடியும் நிறைய ஸ்டெம்ஸ் வரும். அப்படி வந்து தான் ஒவ்வொரு ஸ்டெம்லேருந்து நமக்கு ஒரு ஒரு பூக்களாக கொடுக்கும். இப்போ வந்து பாருங்கள், இந்த விதைகள் தாங்க நான் வந்து இப்போ summer-க்கு வந்து விதைக்க போகிறேன். இப்போ ஏன்னா காலிஃப்ளவரு எல்லாம் விள விதையெல்லாம் அதெல்லாம் விதைச்சதெல்லாம் விளைஞ்சிருச்சு இல்லைங்களா, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த தொட்டிலாம் காலியாகுது. ஸோ அதுக்கு இப்போ நாம் நாற்று போட்டு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும் எடுத்து வைக்கிறதுக்கு. அதுக்காக இந்த விதைகளெல்லாம் இந்த விதைக்க போகிறேன். நிறைய வந்து கத்திரி விதைகள் தாங்க விதைக்கிறேன். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், மஸ்கு மெலான், வாட்டர் மெலான், அப்புறம் பீர்க்கங்காய். பீர்க்கங்காவெல்லாம் வந்து இந்த வெயிலை தாங்கி பூக்களை வந்து கொடுத்து அது காய் வருமாங்கிற டவுட் தான். சரி போடுறேங்க. அடுத்து இது பாருங்கள், முள்ளங்கி விதை மாதிரியே இருக்குது. சிங்கரான்னு வந்து இருக்குது. இது என்னன்னு எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது முள்ளங்கி விதை மாதிரியே இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. ஆனால் சிங்கரா அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. இது நான் அந்த மீஷோவில் வாங்கின விதையோடு தான் இருந்துச்சு. டுவெண்ட்டி எயிட்டி வெரைட்டிஸ் ஆஃப் சீட்ஸுன்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கியிருந்தேன் ஒரு பேக்கு. அது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதில் இந்த விதையும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீட்டை புடலை, பச்சை வெண்டை, அப்புறம் வெள்ளரிக்காய், குக்கும்பர், இதை இது எல்லாமே இன்றைக்கி நம்ம இந்த தடவை போடுறோம். பாப்பா விதையெல்லாம் விதைச்சிட்டேன், எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சளுங்க, இது நம்ம பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள், இதையும் போடுறேங்க. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த வே இந்த ம மஞ்சள் வந்து இப்போ விதைச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க. இது டென் மந்த்ஸ் கிராப்ஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ போட்டோம்னா நமக்கு விளைஞ்சி வந்துச்சுன்னா நமக்கு பொங்கல் எப்போ பறிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது தாங்க அந்த தாய் மஞ்சள், தாய் கிழங்கு. இதுலேருந்து வந்தது தான் அந்த கிளஸ்டர்ஸ்லாம், சைட் பிரான்ச்சஸ் வந்தது. ஸோ இதையுமே ஃபஸ்ட்டு இதையும் விதைக்கிறேன். எல்லா மஞ்சளையுமே இந்த twelve into twelve grow bag size அதில் தாங்க நான் விதைக்கிறேன். ஏன்னா இதில் விதைச்சாதான் நமக்கு என்னென்னா ஈஸியாக இருக்கும்.
திரும்பி அந்த மண் கிழங்கு விளைஞ்சதுக்கப்புறம் நாம் அதை கொட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நாம் வாட்டர் கேன்லேயோ இல்லை சிமெண்ட்டு தொட்டியிலலாம் வச்சோம்னா நம்மளால் அந்த வெ கிழங்கு விளைஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் கிழங்கு விளைஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை எடுக்கிறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி twelve into twelve green colour grow பேக்கில் தான் விதைக்கிறேன். ஸோ இது எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸ் ஈஸியாக இருக்கும். நமக்கு அது விளைஞ்சி வர்றதுக்கும் நல்ல சைடில் வந்து நல்லா விளைஞ்சி வர்றதுக்கும் அதுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த கிழங்குக்கு. இப்போ விதைச்சிட்டு இது இது எப்படி வந்து வ வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இது ரெண்டு க்ரோ பேக், மொத்தம் மூணு க்ரோ பேக்கில் வைக்கிறேன். அடுத்தது ஒன்று நீட்டாக இருந்த மஞ்சள் வந்து விரலி மஞ்சள்னு சொல்லுவோம். நம்ம அதை வந்து வீட்டுக்கு நம்ம மஞ்சள் தூள் அரைக்கிறதுக்குலாம் நம்ம மோஸ்ட்லி அந்த மஞ்சள் தான் நம்ம வந்து வாங்கி அரைப்போம். ஸோ அது விரலி மஞ்சள், அதுவும் விதைக்கிறேன், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. Thank you, thanks for வாட்சிங். அடுத்து என்னென்ன காய்கறிகள் பறித்தோம் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாங்க. இந்த காய்கறிகள் தாங்க இன்றைக்கி நம்ம Maadi thottamத்தில் பறித்த காய்கறிகள். என்னென்னு பார்க்கலாம். சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, கொஞ்சம் cherry tomato, அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும் கோவக்காய், புல்லட் மிளகாய், காஷ்மீரி மிளகாய், அப்புறம் ஒரு மூ ரெண்டு தக்காளி, ரெண்டு பாகற்காய், கொஞ்சம் பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ப பட்டை அவரை, செடி அவரை, அப்புறம் கொஞ்சம் பர்பிள் பட்டை அவரை, அப்புறம் பர்பிள் கோழி அவரை, பச்சை கோழி அவரை, ஒரு சொரக்காய், ரெண்டு cauliflower, அப்புறம் கொஞ்சம் பீட்ரூட்டுங்க, அப்புறம் கொஞ்சம் sembaruththi பூ, Jothi malli, adukku malli. இதாங்க இன்றைக்கி நம்ம Maadi thottamத்தில் பறித்த காய்கறிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment, subscribe. Thank you, thanks for வாட்சிங். சீக்கிரமே இந்த விதைத்த விதைகள்லாம் எப்படி அதனுடைய முளைப்புத்திறன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.